புலியோட முகம் தெரியும். ஒரு நந்தியோட சிலை இருக்குது. இந்த நந்தியோட சிலையில் இருக்கக்கூடிய அந்த தலை வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் பகுதியும் உடைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே வேலைப்பாட்டோட அமைஞ்சிருக்கும். இந்த கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கும். இது ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்குள்ளே உள்ளே இறங்கி பார்க்க வேண்டாம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கம்பீரமாக காட்சி அளிக்கக்கூடிய பல்வேறு விதமான போர்களில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு கோட்டைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோட்டையோட வியூ பாருங்கள், ரொம்பவே வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கிறது வந்து சங்ககிரி மலைக்கோட்டை, வரலாற்றில் இடம் பிடித்த ஒரு அற்புதமான ஒரு கோட்டைன்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி எங்கள் பயணத்தை நம்ம இங்கே தான் தொடங்கி போயிட்டுருக்கோம். இது என்ட்ரன்ஸு பாருங்கள். சுற்றிலையும் வந்து ஒரு அருமையான ஒரு ரம்மியமான சூழலில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோட்டை. அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். மாங்கனி நகரம், சேலம் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோட்டைக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து நின்றுட்டு இருக்கிறது சேலம் சங்ககிரி மலைக்கோட்டை. அந்த சங்ககிரி மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய முதல் வாயில தான் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். இதுதான் உள்ள போறதுக்கு உண்டான என்ட்ரன்ஸு. ரொம்பவே அற்புதமான ஒரு கோட்டை. இப்போ நாங்கள் மேலே ஏறிட்டு மேலே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இப்போ அப்படியே நம்ம மேலே ஏறிட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இது நீங்கள் வந்து சேலத்துலேருந்து வரீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டி அடிக்கடி இருக்குது. சங்ககிரியில் இறங்கி அங்கேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஏறத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோவில் இருக்குது. கும்பிட்டு மேலே ஏறி போகணும். அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து ஒரு நாகம்மா புற்று இருக்குது. இதை கும்பிட்டு நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ஒரு கோட்டை. இங்கே பாருங்கள், சுற்றிலும் வந்து கருங்கற்களால் அடுக்கி வைக்கப்பட்ட ஒரு கோட்டைன்னு நம்ம சொல்லலாம். மேலும் பல தகவல் வந்து நம்ம மேலே ஏறிட்டே பேசலாம் வாங்க. புலிமுக வாயில் சொல்லுவாங்க. இதுதான் முதல் வாயில். அங்கே பாருங்க, மேலே வந்து ஒரு புலியோட முகம் தெரியும். இங்கே பாருங்க, அங்கே மேலே பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு புலியோட முகம் தெரியும். ஏறக்குறைய 10 வாயில்கள் வந்து இந்த மலைக்கோட்டைக்கு போகிற வழியில அமைஞ்சிருக்கு. அந்த 10 வாயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வாயில் வந்து நம்மளுக்கு புலிமுக வாயில். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேர் இருக்குது. அதை நம்ம மேலே ஏறிட்டே பார்க்கலாம். பாருங்க, ஃபுல்லாகவே கருங்கற்களால் இந்த கல்லை வந்து இப்போ இந்த கல் வந்து கிடைக்குமான்னு தெரியல. அந்த காலகட்டத்தில் வந்து கிடைச்ச கல். உள்ளுக்குள்ள வந்து சுண்ணாம்பு இதெல்லாம் வந்து கலந்த ஒரு கலவையால் தான் வந்து கட்டியிருக்காங்க. பாருங்க, இன்னமும் எந்த விதமான ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு விரிசலோ எதுவும் இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த பக்கம் இருக்கிற எல்லா கல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையிலேருந்து எடுக்கப்பட்ட கற்கள் தான். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. பாருங்க, சுற்றிலையும் வந்து யாராலையும் மேலே ஏறி வராத மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மேலும் பல தகவல் அப்படியே நம்ம உள்ளே போயிட்டே பார்க்கலாம்.
தூண்லாம் பாருங்க, ஒவ்வொரு தூணும் வேலைப்பாட்டோட அமைஞ்சிருக்க மாதிரி இருக்கு. அந்த தூண்லாம் பாருங்க. இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 10 வாயில்களுமே 10 விதமான இதில் அமைஞ்சிருக்கும். நேராக போன மாதிரியே இருக்காது. உள்ள வந்து ஒரு போர் யுக்தி முறையை வந்து கையாண்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் நடந்து போயிட்டு இருக்கேன். இதில் நான் நடந்து போயிட்டு இருக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிரிப்படைகள் உள்ளே வராங்க அப்படின்னா அவங்க வந்து கணிச்சிருக்க மாட்டாங்க. நேராக உள்ளே போகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா கவனத்தை செலுத்துவாங்க. அப்படி செலுத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல இப்படி அவங்க உள்ளே வராங்க அப்படின்னா டக்குன்னு இந்த இடத்துல வந்து இந்த கோட்டையை பாதுகாத்துட்டு கூடிய இந்த பாதுகாவலர்கள் இருப்பாங்க. டக்குன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே வரக்குள்ளே வந்து தாக்குற மாதிரி வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ பாருங்க, இப்படி உள்ளே வர்றது. உள்ளே வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த கோட்டையை பாதுகாக்கக்கூடிய இந்த வீரர்கள் உள்ளே இருப்பாங்க. டக்குன்னு வந்தாங்க அப்படின்னா அந்த எதிரிகளை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு. ஸோ இது ஒரு போர் யுக்தி முறைன்னு சொல்லலாம். எங்கேயுமே நேராக அமைஞ்சிருக்காது, எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். இது புலிமுக வாசல்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து நின்று பார்த்தீங்க அப்படின்னா சுற்றிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே யார் ஏறி வராங்க எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து அழகாக பார்க்கலாம். ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஏறது வந்து ரெண்டாவது வாயில், கற்கோட்டை வாயில்னு சொல்லுவாங்க. கற்களை அடுக்கி வச்சு இந்த வாயில் கட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கற்கோட்டை வாயிலில் வந்து நிறைய சிற்பங்கள் வேலைப்பாட்டோட அமைஞ்சிருக்கு. போயிட்டே மேலே பார்க்கலாம். இங்க பாருங்க, இதில் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து சிற்பங்கள் அழகழகான வேலைப்பாட்டோட வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருப்பாங்க. இதுலையும் பாருங்க, இந்த சைட்லையும் பாருங்க, ஒவ்வொரு தூண்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிற்ப வேலைப்பாடு வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கும். இதுலையும் பாருங்க, ஒரு ஆஞ்சநேயரோட ஒரு உருவம் இருக்க மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்க, மிகவும் நுட்பமான முறையில வந்து இரண்டாவது வாயில் அமைஞ்சிருக்கும். இதுலையும் பாருங்க, ஃபுல்லாவே இதுல ஒரு சிற்பம் இருக்க மாதிரி. அதுக்கப்புறம் இதுல பாருங்க, ஒரு கடவுளோட ஒரு உருவம் இருக்க மாதிரி இருக்கு. மேலேயும் பாருங்க, மேலேயும் பூ வேலைப்பாட்டோட அமைஞ்ச உருவங்கள் இருக்கும். தெரியும், எல்லாமே வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்க பாருங்க, இதுலேயும் பாருங்க, இந்த தூண்ல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக வந்து ஒரு மிகவும் நுட்பமான முறையில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் செதுக்கியிருப்பாங்க. ஸோ இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த கோட்டை வந்து ரொம்பவே வந்து ஒரு அற்புதமான ஒரு கோட்டைன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த இரண்டாவது வாயிலோட முடிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீரபத்திரோட ஒரு கோவில் இருக்கு. அதுதான் வீரபத்திரோட கோவில். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் குளம் இருக்கு. ஸோ அதையும் நம்ம அப்படியே பார்த்துட்டு நம்ம அப்படியே மேலே ஏறலாம் வாங்க. ஸோ இது வந்து இரண்டாவது வாயிலோட முடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய, அதாவது மூணாவது வாயில் அப்படிங்கிறது வந்து அங்கே இருக்குது. அந்த மூணாவது வாயில் முன்னாடி வந்து வீரபத்திரர் கோவில் இருக்குது.
ஸோ அந்த கோவிலுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. ஸோ இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த ஊர் மக்கள் வந்து பயன்பாட்டிற்காக வந்து வெட்டப்பட்ட குளம்னு சொல்கிறாங்க. அவர்களுடைய குடிநீர் தேவைக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளம் அமைச்சிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த குளத்துல இறங்குறதுக்கு உண்டான படிக்கட்டுகள் அங்கே இருக்குது பாருங்க. இப்போ இது வந்து இந்திய தொழில் துறை கண்ட்ரோலில் இருக்கிறதுனால அவங்க வந்து பராமரிச்சு வந்துட்டு இருக்காங்க. தாமரை இது இருக்குது, தண்ணி நீர் தேங்கி இருக்கு. ஸோ மேலேருந்து தண்ணி வருது அப்படின்னா அந்த தண்ணியை சேமிக்கிறதுக்காக பாருங்க இந்த பக்கம் இது கொடுத்துருக்காங்க பாருங்க. தண்ணி வரத்துக்கு உண்டான பாதைகள் பாருங்க இருக்கு. அப்படியே வர மாதிரியே அழகா தண்ணி இறங்கி போய் எடுக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இறங்கி போய் எடுத்துக்கலாம். இந்த பக்கமும் இறங்கி போய் எடுத்துக்கலாம், அந்த பக்கமும் இறங்கி போய் எடுத்துக்கிற மாதிரியே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்கோட்டையில் வந்து என்னென்ன கோவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கோட்டையில் வந்து அடுத்தது மூன்றாவது வாயில தாண்டோன்னே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை மாரியம்மன் கோவில் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து வரதராஜ பெருமாள் கோவில் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து இங்கே வீரபத்ரோட கோவில் இருக்குது. மேலே வந்து சென்னகேசவ பெருமாள் அவர்களோட கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தர்கா, ஒரு மசூதியும் மேலே அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த சென்னகேசவ பெருமாள் வந்து சித்திரை மாதம் நடைபெறக்கூடிய இந்த திருவிழா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வந்து ஒரு 16 நாள் வந்து கீழே உற்சவராக வந்து வலம் வருவார். அதுக்கப்புறம் வந்து மேலே கொண்டு போவாங்க. இப்போ நம்ம ரெண்டாவது வாயில தாண்டோன்னே இங்கே இருக்கக்கூடிய வீரபத்திரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். முன்னாடி வந்து குளம் இருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த வீரபத்திரர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க ஒரு நந்தியோட சிலை இருக்கு. இந்த நந்தியோட சிலையில இருக்கக்கூடிய அந்த தலை வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் பகுதியும் உடைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பல்வேறு விதமான மன்னர்கள் வந்து இங்க படையெடுத்து வரக்குள்ள அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலை உடைக்கப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இதன் மேலேயும் வந்து நுட்பமான வேலைப்பாட்டோட வந்து இது அமைஞ்சிருக்கு. நுட்பமான வேலைப்பாடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுல கால் இல்லை, தலையும் இல்லை, எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு. இதுவும் பாருங்க, ஒரு ஏறக்குறைய வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த இதெல்லாம் வந்து செதுக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலோட கீழ் பகுதியில பாருங்க, கீழ் தளத்துல வந்து கல்வெட்டுகள் காணப்படுது. கல்வெட்டுகள் காணப்படுது. பாத்தீங்கன்னா இந்த கல்வெட்டுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கன்னட கல்வெட்டுகள்னு சொல்லலாம். கன்னட கல்வெட்டுகள் ஏறக்குறைய 14ஆம் நூற்றாண்டுலேருந்து 15ஆம் நூற்றாண்டுக்குள்ள வந்து இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்றாங்க. இங்க பாருங்க, இது ஒரு சிதைவுற்ற நிலையில இருக்கு. ஏறக்குறைய வந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கலாம். ஏன்னா 14, 15 நூற்றாண்டு அப்படிங்குள்ள அந்த காலகட்டத்தில் இது கட்டப்பட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து சிதைவுற்றிருக்கு. ஏன்னா பல்வேறு விதமான படையெடுப்புகளுக்கு இந்த கோட்டை ஆளாயிருக்கு. பிரிட்டிஷ்காரங்களாகட்டும், அப்புறம் விஜயநகர பேரரசர்கள், அது மட்டும் இல்லாமல் சேர சோழ படை எல்லாருமே வந்து இந்த கோட்டையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்றாங்க. இந்த சிற்பங்கள்லாம் பாருங்க எப்படி வடிவமைச்சிருக்காங்க. இது ஒரு விநாயகரோட சிற்பமா இருக்கு. இங்க பாருங்களேன், இது ஒரு விநாயகரோட சிற்பமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இங்க ஒரு கடவுளோட சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிதைந்த நிலையில இருக்கு.
அதுக்கப்புறம் கோயிலை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த கல்லெல்லாம் வந்து எப்படி, ஆனால் இதெல்லாம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த கல் எல்லாமே இந்த மலையிலேருந்து எடுக்கப்பட்ட கல்லுன்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் வந்து இதெல்லாம் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, ஒரு நந்தியோட உருவம் இதில் இருக்கு. பாருங்க, நந்தியோட உருவம் அதில் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மேலும் பல விஷயத்தை வந்து நம்ம மேலேட்டே பார்க்கலாம். இப்போ நம்ம போகலாம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது வாயில். இதுதான் மூன்றாவது வாயிலுக்கு போகிற தடம். இந்த மூன்றாவது வாயிலோட பேர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கடிகார வாயில்னு சொல்லுவாங்க. நமக்கு தெரியும், முன்னாடி வந்து சூரிய கடிகாரம், நிழல் கடிகாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மணல் கடிகாரம், நீர் கடிகாரம்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து சூரிய கடிகாரத்தை வச்சு சூரிய கடிகாரத்தை வந்து மையமாக வச்சு கூட வந்து இது சொல்லியிருப்பாங்க. இந்த வாயிலோட பேர் வந்து காலம் காட்டும் வாயில் அப்படின்னு சொல்லக்கூடிய கடிகார வாயில். இப்போ நம்ம அடுத்த வாயிலுக்கு போகலாம். இது மூணாவது மண்டபம். இந்த மூணாவது மண்டபத்தில் வேலைப்பாட்டோடு அமைஞ்ச நிறைய சிற்பங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஆஞ்சநேயரோட சிற்பம் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தூண்லேயுமே ஒவ்வொரு சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. பாருங்கள், சங்கோட உருவங்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த வாயில் என்ன அப்படின்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய மெயின் வாயிலை அடைச்சிருவாங்க. மெயின் வாயிலை அடைச்சிட்டாங்க அப்படின்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த வாயில் வழியாக தான் உள்ளே வரணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வாயில் வழியாக வந்து எதிரிகள் உள்ளே வரக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மறைஞ்சிருந்து ரெண்டு பக்கமும் வந்து எதிரிகளை தாக்கி அவங்கள வந்து அழிச்சிருவாங்க. ஸோ இப்பேற்பட்ட சிறப்புகள் வாய்ந்தது தான் இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த வாயில்கள் எல்லாமே. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், ஒரு பெருமாளோட உருவம் இருக்க மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், எல்லாமே ஒவ்வொரு இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த வாசல் பேர் கடிகார வாசல்னு சொல்லக்கூடிய காலம் காட்டும் வாசல். இந்த நீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு விதமான யுக்திகளை வந்து கையாண்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த குளத்துக்கு வந்து போகிற மாதிரி அமைஞ்சிருக்கும் பாருங்கள். இந்த வாய்க்கால் வழியாக தண்ணி கீழே போய் கீழே இருக்கக்கூடிய அந்த குளத்துல வந்து சேர்ற மாதிரி அமைஞ்சிருக்கும். அப்பயே இந்த மாதிரி நீரை வந்து பார்த்தீங்கன்னா சேமிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கண்ணும் கருத்துமாக அவங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்து நாங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து மூன்றாவது வாயிலில் வந்து மேலே ஏறி வந்தோடனே ரெண்டு கோவில்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய கோட்டை மாரியம்மன் கோவில். இந்த கோட்டை மாரியம்மனில் வந்து பூச்சாட்டுனதுக்கு அப்புறம் தான் கீழே இருக்கக்கூடிய இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற கோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகை போடுவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமாள் கோவில்னு சொல்லுவாங்க. வரதராஜ பெருமாள் கோவில் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோட்டை மாரியம்மன் கோவில் ரொம்ப பழமையான ஒரு கோவில். குறைய வந்து 800 ஆண்டுகள் பழமையான இதுதான் இந்த கோட்டை மாரியம்மன் கோவில்.
கோவில் நல்லா சாத்தியிருக்கு பாருங்க. ரொம்பவே வந்து ஒரு அற்புதமான ஒரு கோவில்னு சொல்லலாம். மேலே பாருங்க கலசம் இருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து வானரங்கள் நிறையா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றிலையும் பாருங்கள் வானரங்கள் இருக்குது. ஸோ மாரியம்மனோட வாகனமாக இங்கே இருக்குது பாருங்கள், சிங்கம். அதுக்கப்புறம் பாருங்கள் சுற்றிலையும் பாருங்கள் எப்படி ஒரு அற்புதமான ஒரு இதில் 800 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கட்டப்பட்ட கோவில். அது மட்டும் இல்லை பாருங்கள், இங்கே உப்பு மஞ்சள் தூள் அதுக்கப்புறம் சிகப்பெல்லாம் வாங்கி போட்டு வச்சுருக்குங்க. ரொம்பவே வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோவில்னே கூட நம்ம சொல்லலாம். பாருங்கள் கோவிலை சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா வந்து மேலே சென்னகேஸ்வர பெருமாள் கோவில். அதுக்கப்புறம் வந்து வேற என்ன இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு தர்கா இருக்குது. ஸோ அதையும் நம்ம போய் பார்க்கலாம் இப்போ வாங்க. ஸோ இது வந்து கோட்டை மாரியம்மன் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோவில். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த மண்டபங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கப்பட்டிருக்கு தொல்லியல் துறையினால். இது வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தூண்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ தூண்கள் பாருங்கள். அந்த ஒவ்வொரு தூணும் எவ்வளோ அழகாக வந்து நுட்பமாக செதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரொம்ப அற்புதமாக வந்து காட்சி கொடுக்கும். இந்த வரதராஜர் கோவில், இந்த வரதராஜர் கோவிலில் இருக்கக்கூடிய இந்த திருக்கோடி கம்பம் இதுதான் வரதராஜ பெருமாள் கோவில் திருக்கோயில் கம்பம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா 14, 15ஆம் நூற்றாண்டில் வந்து விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் ரொம்பவே வேலைப்பாட்டோடு அமைஞ்சிருக்கும். இந்த கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கும். இதுதான் வந்து கிழக்கு கோபுரம்னு சொல்லுவாங்க. பாருங்கள் ரொம்பவே அற்புதமாக வேலைப்பாட்டோடு அமைஞ்சிருக்கும். திருக்கோடி கம்பம் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு இளைப்பாறக்கூடிய ஒரு இடம் மாதிரி அந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், இந்த திருக்கோடி கம்பத்தில் பாருங்கள் என்ன இருக்குன்னு. உங்களுடைய எப்பயும் நம்மளுடைய பெருமாளுக்கு போடக்கூடிய அந்த பெரிய திருவடி அப்படின்னு சொல்லக்கூடிய கருடர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்கு பாருங்க சங்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய திருவடின்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயரோட சிற்பம் இங்கே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்கு இதெல்லாமே வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இது இந்த வரதராஜ பெருமாள் கோயிலோட திருக்கொடி கம்பம். ஸோ ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம மேலே போகக்கூடிய பாதை வந்து இதில் இருக்குது. இதில் ஏறி நம்ம போனோம் அப்படின்னா நான்காவது வாயிலில் அடைஞ்சிடலாம். இப்போ நம்ம அங்கே போகலாம்.
பாருங்க, இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பாதை வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய 4வது வாயிலான ரணமண்டப வாயில்னு சொல்லக்கூடிய அந்த வாயிலை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இதுக்கு போகக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாறையிலே இந்த படிக்கட்டுக்கெலாம் வந்து பாறையிலே செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், பாறையிலே வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி போட்ட மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்களேன், கொஞ்சம் ஏறக்குள்ள முதல் 2-3 வாயில்கள் வந்து பக்கம் பக்கமாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு டேர்ன் பண்ணிங்கன்னா வந்து எல்லா வாயிலும் வர மாதிரி இருக்கும். ஆனால் இந்த 3வது வாயிலுக்கு அப்புறம் நீங்கள் போகக்கூடிய இந்த 4வது வாயில் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா போகக்கூடிய பாதைகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரொம்பவே வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். இதில் தான் நம்ம ஏறி சுற்றிலும் மரங்கள் இருக்கிறதுனால இதில் நம்ம ஏறி போகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், நமக்கு முன்னாடி ஒருத்தர் போயிட்டுருக்காரு. அவரும் மேலே சுற்றி பார்க்க தான் போயிட்டுருக்காரு. அவர் கூடவே நம்ம ஃபாலோ பண்ணிட்டே நம்ம போகலாம். ஆனால் அவர் இந்த ஊராக கூட இருக்கலாம், கைடு. ஸோ இப்போ நம்ம வந்து 4வது வாயில வந்து பார்த்தோன்னா நெருங்கியிருக்கோம். அப்படி போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா நீங்கள் படிக்கட்டில் ஏறி வரக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரைட் சைடில் வந்து இந்த பாறையில் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குன்னா இந்த சங்கு சக்கரம் நாமம் எல்லாமே இங்கே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பெருமாளோட இந்த பாறையில் பாருங்க செதுக்கி இருக்காங்க. இப்படி ஒரு புடைப்பு சிற்பம் மாதிரி வந்து இந்த பாறையில் பாருங்க, பெருமாளோட சங்கு சக்கரம் நாமம் இது எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் இங்கே பாதம் ஒன்றும் செதுக்கியிருக்காங்க. அது பெருமாளோட பாதம்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பாதம் ஒன்றும் செதுக்கியிருக்காங்க. ஸோ மேலே வந்து சென்னகேசவ பெருமாள் கோவில் இருக்குது. ஸோ வரவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய இதை வழிபட்டுட்டு மேலே ஏறுவாங்க. ஸோ நாமளும் அப்படியே நம்ம பெருமாளை வந்து வழிபட்டுட்டு அப்படியே அடுத்த வாயிலுக்கு நம்ம போகலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 6 வாயில்கள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மேலே போய் தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்டபம், அதாவது இந்த மலைக்கோட்டை வந்து எதுக்காக யூஸ் பண்ணிருப்பாங்கன்னா, சில சமயத்தில் சொல்லுவாங்க இது ஒரு கொலைக்காலனே சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாவே இருந்திருக்கு. இங்கே மேலே இருக்கக்கூடிய தொங்கவிட்டான் குகை, அதுக்கப்புறம் வந்து தோலுரிச்சான் மேடு, உருட்டி விட்டான் பாறை, ஆள் இறக்கும் குழி, இது மாதிரி பல்வேறு விதமான இடங்கள் வந்து மேலே இருக்குது. இது வந்து ரொம்பவே வந்து ஒரு அற்புதமான ஒரு இடத்துல வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோட்டை. ஸோ மேலே போயிட்டே மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து 4வது வாயில், அதாவது ரணவாயில்னு சொல்லக்கூடிய 4வது வாயில். இந்த இடத்துல வந்து வெளியே பாருங்க எப்படி வெயில் அடிச்சிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட அந்த வெயில் அடிச்சிட்டு இருக்குள்ள இந்த இடத்துல வந்து உட்காரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சில்னஸான ஒரு குளு குளுன்னு இந்த இடத்துல ஒரு இளைப்பாறக்கூடிய ஒரு இடமா கூட அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா நம்முடைய ஒரு புடைப்பு சிற்பமா நம்முடைய ஆஞ்சநேயரோட இது இருக்குது பாருங்க. ஆஞ்சநேயரோட இது வந்து ஒரு புடைப்பு சிற்பமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து மக்கள் வந்து வழிபட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, விளக்குகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது சித்திரை திருவிழா அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து பெருமாள் சென்னகேசவ பெருமாள் உற்சவர் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு கீழே வந்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மேலே போகணும்னு சொல்லுவாங்க. மற்ற நாட்களில் வந்து மேலே கோயில் பூட்டி தான் இருக்கும். சப்போஸ் ஏதாவது பூஜை பண்ணுறதா இருந்தால் மட்டும் பூசாரிகள்லாம் வருவாங்க, வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நான்காவது வாயில், புடைப்பு சிற்பம், ஆஞ்சநேயர். போயிட்டு இருக்கக்கூடிய பாதை வந்து நான்காவது வாயிலை தாண்டி ஐந்தாவது வாயில் நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ஐந்தாவது வாயிலுக்கு போகக்கூடிய பாதை பாருங்கள், சுற்றிலும் எல்லாமே வந்து பார்த்தோன்னா சுற்றிலும் கற்களால் அடுக்கி வைக்கப்பட்ட ஒரு கற்குவியல், அதாவது கல்லுக்கட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி தான் அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பாதைக்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம் பாருங்களேன். ஸோ ஒரு அற்புதமான ஒரு ட்ரெக்கிங் வரத்துக்கு, நம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு வரத்துக்குலாம் ஒரு அற்புதமான ஒரு இடம். ஸோ வரவங்க காலையில் கரெக்டாக வந்து எர்லியராக வந்துடுங்க. தண்ணி பாட்டில் கட்டாயம் கொண்டு வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து மேலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணி போகக்கூடிய பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான். ஸோ அந்த நீர்த்தேக்கம் அங்கங்கே கட்டியிருக்காங்க. மக்கள் பயன்பாட்டுக்காகவும் இங்கே இருக்கக்கூடிய அந்த குதிரைகள், அதுக்கப்புறம் யானைகள், இது மாதிரிலாம் இதுக்கெல்லாம் வந்து தண்ணி தேவைக்காக வந்து அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளங்கள் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. அந்த குளங்களுக்கு தண்ணி சேமிக்க வைக்கிறதுக்கு இது மாதிரி வாய்க்கால்கள் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம மேலே ஏறி போகலாம். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா இது மாதிரி இந்த பாலித்தீன் கவர்ஸ் இதெல்லாம் போடாதீங்க. வாட்டர் பாட்டிலாம் தண்ணி குடிச்சா கீழே கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணிடுங்க. சுத்தமாக வச்சுக்கோங்க முடிஞ்ச வரலும். Thank you.